அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கிறுக்கு பயலுக புற்றீசல் மாதிரி கிளம்புறானுங்க. எங்கேருந்து வர்றானுங்கன்னே தெரியல. இவனுங்களுக்கெல்லாம் என்ன அடிப்படை அறிவு இருக்குதுன்ட்டு பேசுகிறானுங்கன்னே புரிய மாட்டேங்குது. அப்படி தமிழ்நாட்டில் பூரா கிறுக்கு பயல்களாக இருக்கிறானுங்க. வரலாறுங்கிறது சரியாகவே தெரியாது இவனுங்களுக்கு. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி உட்காந்து உருட்டிகிட்டு இருக்கிறானுங்க பைத்தியக்கார பயலுக. பிராமணம் வந்து ஜாதி வேறுபாட்டை உருவாக்கவே கிடையாது. இங்கே இருக்கிற பன்னாடையை தான் இது இன்னைக்கு வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க அப்படிங்கிறதுக்கு இவனும் ஒரு சாட்சி. வாங்க, இவனுக்கு தான் கிறுக்கனுங்கிறது தெரியல. தன்னை கிறுக்கணுங்கிற அந்த உணர்வை உணர்த்துறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இதை பார்த்து இவன் நாம் கிறுக்கந்தான் அப்படின்ட்டு உணர்ந்துக்கணும். இனிமேல் இது மாதிரி பேசக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ.
என்னோட மொழியை, என்னோட இனத்தை காட்டுமிராண்டியாக இருந்த ஒரு மனுஷர் வந்து காட்டுமிராண்டின்னு சொல்லியிருக்கிறாரு.
நல்லா கேட்டுக்குங்க மக்களே. இவனுடைய இனமாமா இவங்க அப்பங்கிட்டேருந்து இவங்க அம்மா கிட்ட போய் கருவாகிறதுக்கு முன்னாடியே நான் தமிழனாக பிறக்கிறேன்ட்டு முடிவு பண்ணி பிறந்திருப்பான் போல் இருக்குது. மற்றவனெல்லாம் கேனத்தனமாக இருந்துட்டானுங்க. இவன் மட்டும் புத்திசாலியாக தமிழனாக பிறந்திருக்கிறான் பார்த்துக்குங்க. இவனுடைய ஜாதின்னு எதையோ சொல்கிறான். அந்த இளவெடுத்த ஜாதியில் பெண்கள் யாருமே வந்து ஏமாறலை, அல்லது கற்பழிக்கப்படலை, எங்குமே சூறையாடப்படலை. வழி வழியாக எல்லா ஒழுக்க நீதியோடு வாழ்ந்து அந்த குல பெருமையை காப்பாற்றி அந்த ஒரு ஜாதியை மட்டுமே வளர்த்துட்டு வந்திருக்கிற மாதிரி இந்த கிறுக்கு பையன் வளரிட்டு இருக்கிறான். இவனுடைய முப்பாட்டன் யார், அந்த முப்பாட்டி யார், ஏதாவது இவனுக்கு தெரியுமா? முன்னோர்கள் யாருன்னே தெரியாது. ஆனால் நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன், இந்த இனத்தை சேர்ந்தவன் உருட்டிட்டு உட்காந்துருது. பைத்தியக்கார பையன். வரலாறுங்கிறது என்ன, மனித குலம் எப்படி உருவாச்சுங்கிறது இவனுக்கு தெரியுமா? முதல்ல அதை இவனை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வார்த்தைகள் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. வாங்க மறுபடியும் என்ன உருட்டுறான்னு பார்ப்போம்.
காமராஜர் ஐயா காலகட்டங்கள்லாம் இந்த காட்டுமிராண்டி பசங்க, வந்தேரி பசங்க ஆடின ஆட்டம் எக்கச்சக்கம்.
ஆட மெண்டல் பிடிச்ச பயலே, வந்தேரின்னா என்ன அர்த்தம்? தமிழ் அப்போ வந்து தமிழ்நாட்டில் இந்த 4 மலைகளுக்கு இடையில கடலுக்கு இடையே இருக்கிற இந்த தமிழ்நாடுங்கிற பகுதியில் முதல் முதலாக கடவுள் வந்து தமிழன் அப்படின்னு போட்டு ஒரு இனத்தை எந்த இடத்துல தோற்றுவிச்சான்னு சொல்லி பார்க்கலாம். மதுரையிலையா, சென்னையிலையா, இல்லை நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற காடுகள்லையா? அவன் எங்கே கொண்டு வந்து ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் தமிழன் தமிழிச்சின்னு படைச்சு எந்த இடத்துல விட்டுட்டு போனான்னு சொல்ல முடியுமா உன்னால்? மனோவியாதி பிடிச்ச கிறுக்கு பையன் மாதிரி உட்காந்துட்டு வந்தேரிங்கிறான். தமிழனே ஒரு வந்தேரியாக தான் இருக்க முடியும். 4 மலைகளுக்கு சுற்றிலும் மலைகளுக்கு இடையில் இருக்கிற ஒரு தீபகற்பங்கிறதே இந்த பகுதியை தான் சொல்ல முடியும். அப்படி ஒரு பகுதி இது. இங்கே வந்து முதல்ல மனிதன் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. இவனெல்லாம் வடக்கு இருந்து கொஞ்சம் கர்நாடகா, ஆந்திரா இந்த மலைக்கு பின்னால் இருந்து அப்படியே சந்து வழியாக முட்டிட்டு வந்து மனிதன் வாழ்ந்திருக்கிறான். இங்கே ஒரு மொழியை பேசும்போது அது தமிழ் மொழிங்கிறது, அது முதல்ல தமிழ் மொழி தான் பேசுனாங்களா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. கிறுக்குத்தனமாக உளறிட்டு இருக்கிறான் பாருங்க.
இவன் சொல்கிறான் நாடாருங்கிறான், பல்லாருங்கிறான், பறையருங்கிறான், என்னென்னமோ ஜாதிகளை பற்றி சொல்கிறான். கடவுள் படைக்கும் பொழுது கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து திருநெல்வேலி சைடில் நாடார் அப்படின்னு ஓட்டி இவனுடைய முப்பாட்டன் எவனோ ஒரு பண்ணாடை இருந்திருப்பான்ல, அவனை படைச்சிருப்பான் போல் இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் கொஞ்சம் தூரம் தள்ளி வேறொருத்தனை ஜாதிக்கார பள்ளன் ஜாதிக்காரனை கொண்டு வந்து அவனை வச்சுருப்பான் போல் இருக்குது. இதில் எவன் முதல்ல தமிழன் அப்படிங்கிறத இவன் அறுதியிட்டு சொல்ல முடியுமா? உடம்பு பூரா பைத்தியம், மூளையில் மட்டும்தான் எல்லாத்துக்கும் பைத்தியம் பிடிக்கும், இவனுக்கு உடம்பு பூரா பைத்தியம் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி தான் பூரா இருக்கிறானுங்க கிறுக்கு பயலுக. தமிழன்னா எவன் தமிழன் முதல்ல அதை சொல்லி. இத்தனை ஜாதி இருக்குது, இதில் எவன் தமிழன், உண்மையான தமிழன்? என்னமோ தெரியாதனமாக இயற்கை வசமாக நம்ம ஆத்தாளுக்கும் அப்பனுக்கு வந்து பிறந்து தொலைச்சிட்டோம். ஏன்னா நம்ம விரும்பியே வந்து இந்த ஜாதியில் பிறக்கிறோம். அட பைத்தியம் பிடிச்ச நாயே, மண்டையில் ஏதாவது அறிவு இருக்குதா உனக்கெல்லாம்? நான் கேட்குறேன். நீ என்னை விருப்பப்பட்டவங்க கோத்தா இதில் போய் கொப்பங்கிட்ட இருந்து போய் கருவாயி நீ உதிச்ச, இதே பிராமண குடும்பத்தில் போய் நீ பிறந்திருந்தீன்னு வை, இயற்கை வசத்தால் நீ இப்படி பேச முடியுமா? அவனவன் என்னமோ பிறந்து தொலைச்சிட்டான், மூடிட்டு அவன் அவன் பொழப்ப பார்ப்பானுங்கள, ஜாதி போட்டு புடுங்கு புடுங்குன்னு புடுங்குதாம இவனுக்கு. அதைத்தான் பெரியார் சொல்லியிருக்கிறான், லூசு பயலுகளை காட்டு மிராண்டி லூசு நாய்களா அப்படின்னு ஏன் சொன்னான்னா, இப்போ 2025 உட்காந்துக்கிட்டு கோட்டை போட்டுட்டு இவன் கூகுளில் இழுக்கிறான் பாருங்க. இவனுடைய சில்லறத்தனமான ஒரு முட்டாள்தனமான ஜாதி பிரிவினையை உண்டாக்குறதுக்கு கூகுளையெல்லாம் போய் சாட்சி காமிக்கிறான். தமிழன்ட்டு இவன் எப்படி, இவனுடைய முகரை பார்த்தா இவன் எங்கேயோ யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து கலப்பினமான மாதிரி இருக்கிறான். கருப்பால் இருக்கணும் தமிழன்னா. தருமபுரி மாவட்ட பக்கத்தில் இருக்கிற அந்த கருப்பாக இருப்பாங்க பெண்களெல்லாம் ஆண்களெல்லாம், அந்த மாதிரி வந்து முதல் தோன்றுனது அந்த மாதிரி தமிழினம்தான் தமிழினம். இந்த மாதிரி ஆட்களெல்லாம் தமிழனே கிடையாது. இவனெல்லாம் வந்து இப்போ எவனோ வந்து விதைச்சிட்டு போனவன், இவன் பேசுகிறான் தமிழன்ட்டு. மரபணு சோதனை செஞ்சு பார்க்கணும் ஒவ்வொருத்தனும், பார்த்துட்டு அதுக்கு பிறகு எவனாக இருந்தாலும் பேசணும் இனிமேல்.
ஸ்பேஸில் இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ தமிழோட கணித இன்ஃபர்மேஷனை விக்கிபீடியாவிலே தேடி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் இப்போ நான் என்ன பேசிட்டு இருக்கேன் அப்படி.
விக்கிபீடியாவில் ரோட்டில் போகிற நாய் கூட போய் எடிட் பண்ணி எதை வேணாலும் எழுத முடியும். அதை ஆதாரம் காட்டுறான்னா இவனுக்கு எந்த அளவுக்கு அறிவு? அதுதான் சொல்கிறேன் பாருங்க. 95% காமராஜர் காலத்து வரைக்கும் தற்கொலைகளாக இருந்தாருன்ட்டு படிப்பறிவு இல்லாமல் இருந்தானுங்க அப்படின்ட்டு பெரியார் சொல்கிறத இப்போ இவன் உறுதியாக்குறான். இவன் படிச்சும் தற்கொலையாக இருக்கிறான்னா அப்புறம் நீ என்ன பண்ண முடியும்? கூகுளில் ஒரு மேட்ரா, அதில் எவன் வேணாலும் போய் எடிட் பண்ணி எதை வேணாலும் எழுதலாம், கேட்குறக்கு ஆளே கிடையாது. பைத்தியக்கார பையன்.
எங்கள் டிஸ்ட்ரிக்டில் வில்லுக்குறினி ஒரு ஊர், நான் பூட்டான் போயிருந்தேன் போன வருஷம். அந்த பகுதியில் நிறைய இடங்கள்ல சிலைகள், காந்தி சிலைகள், காமராஜர் சிலைகள் வைக்கிற மாதிரி அங்கே வந்து வில்லோட ஒருத்தர் நிற்பார். அந்த ஊர்களோட பேர் எல்லாமே நிறைய ஊர்களோட பேர் குறினி தான் இருக்குது.
ஊர்களோட பேர் ஊர். இப்போ பாகிஸ்தானில் கூட லாகூர் இருக்கலாம், அதில் இந்திய பகுதினா கூட.
அட புறம்போக்கு நாயே, இந்தூர்னு இருக்குது, எத்தனையோ ஊருன்னு இருக்குது, இந்தியா முழுக்க ஊருன்னு தான் இருக்குது. தமிழுக்கு சொந்தம் இல்லை அது. ஊருன்னு நீ வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்காக தமிழ் தான் கண்டுபிடிச்சதுன்னு ஆயிருமா? ஊருங்கிறது வடக்கிருந்து வந்தது தான். ஊரணி அதிலிருந்து உருவானது. இப்படி நிறைய சொற்களை வச்செல்லாம் நீ சரித்திரத்தை வந்து நீ ஒன்றுமே சொல்ல முடியாது. பாளையம்னு இருந்திருக்கலாம் இல்லையா? வடநாட்டில் பாளையம்னு ஒன்றுமே இல்லை. இங்கே எத்தனையோ பாளையங்கள் இருக்குது. அந்த மாதிரி பாளையம்னு அங்கேயே இல்லை. அதை சொல்ல வேண்டாம் வாக்கில் ஒரு பாளையத்தை நார்த் இந்தியாவிலேயோ உலகம் முழுக்க வேறு எங்கேயாவது காமியை பார்ப்போம். அது என்ன பாளையங்கிறது மட்டும் வேறு எங்கேயும் போகல, ஊருங்கிறது மட்டும் இங்கேருந்து அங்கே போயிடுது.
நேர்காணலில் நாடார் செயல்பாட்டாளரும் இனம், மொழி, அரசியல், வரலாறு தொடர்பான ஆய்வாளருமான திரு குமரி ராஜா.
அதாவது ஜாதிக்கு ஒரு ஆய்வாளர், சரித்திர ஆராய்ச்சியாளர்னு போட்டு கிளம்பிட்டானுங்க எல்லாரும். அவனவன் ஜாதி வந்து முதல்ல தோன்றுச்சு. கடவுளை அதை அந்த பார்ப்பனன் சொன்ன மாதிரி காலெல்லாம் இருந்து பிறக்கல, கடவுளுடைய சூழ் இருந்து பிறந்திருப்பானுங்களாட்டிருக்கு. ஒவ்வொருத்தனும் இப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறானுங்க. பைத்தியக்கார பயலுக.
என்னோட மொழியை, என்னோட இனத்தை காட்டுமிராண்டியாக இருந்த ஒரு மனுஷர் வந்து காட்டுமிராண்டின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ரொம்ப வலிக்குது நமக்கு.
ஏண்டா உண்மையில் என்ன இருக்குது அதை சொன்னால் எதுக்குடா வலிக்குது? இப்போ நீயும் தான் தமிழன் இல்லைங்கிற, ஏதோ கலப்பில் வந்து எவனோ வந்து விதைச்சிட்டு போனான்னு சொல்கிறேன் நான். உன் முகம் அப்படித்தான் இருக்குது. ஆங்கிலோ இண்டியன் சாயல்லையும் இருக்குது, இந்த பக்கம் இந்திக்காரன் சாயல்லையும் இருக்குது. நீ தமிழ்நாட்டவே இல்லை. உனக்கு வலிக்குதுங்கிறதுக்காக நம்ம சொல்லாமல் இருக்க முடியுமா? உண்மை என்னமோ அதை சொல்லித்தான் ஆகணும். இதில் என்ன இருக்குது?
நான் தொடர்ந்து உங்களை நீங்கள் வந்து கெட்டவர், மனநோயாளி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தால் உண்மையாகவே ஒரு 10-20 நாளையில் உங்களுக்கு மனநோயே வந்து போயிடும். இது ஹியூமன் சைக்காலஜி. அப்போது சுயமரியாதை கொடுக்கணும்னா எப்போ நீங்கள் உயர்ந்தவங்க, உங்கள் மொழி உயர்ந்தது, உங்கள் கலாச்சாரம் உயர்ந்தது, இப்படி சொல்லி கொடுக்கணுமா?
அதாவது இவன் என்ன சொல்கிறான்னா, ஊரறிந்த ஒரு பாலியல் தொழிலாளிக்கு பிறந்த ஒரு மகனை கூப்பிட்டு அவங்ககிட்ட உன் தாய் பத்தினி, அவள் வந்து ஒரே ஒருத்தவங்களோட தான் வாழ்ந்து உன்னை பெற்றிருக்கிறான்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு தகவலை அவனுக்கு சொல்லி ஊட்டி வளர்த்தணும் அப்படிங்கிறான் இவன். கிறுக்கு பயலாக இருக்கிற என்ன உண்மையோ அதை தான் சொல்லணும். சுயமரியாதை ஏது தமிழனுக்கு என்னைக்கு இருந்தது? புதுசாக கொண்டு வந்தது கொண்டு இருக்கு. அதனால் சரி எல்லாம் சுயமரியாதையோடு இருங்கடான்னு அவன் சொன்னான். யார்? பெரியார். இவனுடைய வீடியோவில் பார்க்குறக்கு ஒன்றும் இல்லை. இவன் வந்து சின்ன வயசுலேருந்தோ அல்லது தற்காலம் வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் தெலுங்கர்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். கூட படித்தவங்க கிண்டல் பண்ணியிருப்பாங்க, கூட தொழிலில் இருந்தவங்க கிண்டல் பண்ணியிருக்கலாம். அதே போல் வெளிநாடுகளில் போயோ அல்லது ஏதோ ஒரு வகையில் இவன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெலுங்குக்காரனுங்க வந்து இவனை இரிட்டேட் பண்ணியிருப்பானுங்க. கிண்டலுக்கு கூட ஏதாவது சொல்லியிருக்கலாம். அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு இவன் தெலுங்கர்கள் மேலே இருக்கிற வன்மத்தில் இவன் பைத்தியக்காரத்தனமாக என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் சொல்லிகிட்டு இருக்கிறான். பாவப்பட்ட ஜென்மமாகத்தான் இவனை எல்லாம் பார்க்கணும். அதனால் இவன் பேசுனதெல்லாம் நம்ம கேட்டுகிட்டு இருந்தோம்னா நம்ம முட்டாளாயிடுவோம். சரி, இந்த பைத்தியக்கார பையன் இவன் குடும்பத்தில் பெண்களையோ அல்லது வேறு யாரையோ இவனையோ தனிப்பட்ட முறையில் தெலுங்கர்களால் பாதிக்கப்பட்ட ஒரு மனோவியாதி பிடிச்சவன் இவன் முகத்தில் தெரியுதுன்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு கிறுக்கு பையன் எதனால் பாதிக்கப்பட்டான் அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.